Hi, இந்த வீடியோல ஜெயமோகன் அவர்களுடைய சோற்று கணக்குடைய ரிவ்யூவை பார்த்துடலாமா? ஜெயமோகன் அவர்களுடைய சோற்று கணக்கு கண்டிப்பா இந்த கதையில வரக்கூடிய ஒரு விஷயம் நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் பொதுவா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா சோறு, சாப்பாடு தான் இல்லையா? சில பேருக்கு வாழ்க்கையில சில கஷ்டங்கள் இருக்கும். சில பேருக்கு இந்த துறையில சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, கனவு இருக்கும். சில பேருக்கு நிறைய கடன் இருக்கும். இது மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயங்கள் வேறுபட்டு இருந்தாலும் நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே பொதுவான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சோறு, சாப்பாடு தான் இல்லையா? யாருனாலையுமே சாப்பாடு இல்லாம இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே தேவையான சாப்பாடை பத்தியான கதை தான் இந்த சோற்று கணக்கு. ஜெயமோகன் அவர்களுடைய அறம் தொகுப்புல இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே உண்மையான சம்பவங்களை தழுவி எழுதப்பட்டதுதான். அதே மாதிரி தான் சோற்று கணக்கு. சோற்று கணக்குலையும் ஒரு உன்னதமான மனிதர் வருவாரு. அவருடைய பெயர் கெத்தேல் சாஹிப். கேரளால திருவனந்தபுரம் சாலை தெருவுல கெத்தேல் சாஹிப் அவருடைய கடை வந்து இருக்குமா. அறுபது எழுபதுகள்ல அவருடைய கடையில சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்களாம். அப்படி யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க சைவ சாப்பாடு சாப்பிட்றவங்களா தான் இருப்பாங்க. இவர் கடையில கிடைக்கிற மாதிரி மீன் குழம்பும் பொரிச்ச கறியும் இந்த உலகத்துல எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு ரொம்பவே ருசியா இருக்குமா. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கடையில இருக்கு. அது என்ன தெரியுமா? கெத்தேல் சாஹிப் அவருடைய கடையில யாரு வேணாலும் என்ன வேணாலும் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். ஆனா நம்ம சாப்பிட்டதுக்கான காசு அவர்கிட்ட கொடுக்க தேவையில்லை. அதுக்கு பதிலா அவர் கடையில ஒரு பெட்டி இருக்குமா. அந்த பெட்டிக்குள்ள நம்ம கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அந்த காசை போடலாமா, இல்லைன்னா காசு போடாம கூட சாப்பிட்டுட்டு மட்டும் போயிடலாமா. யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்களா. இப்படிதான் அவர் கடை ஆரம்பிச்சுல இருந்து யாருக்கிட்டயுமே ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாராம். அந்த பெட்டியில நமக்கு தோணுன காசை போடலாமா, இல்லைன்னா போடாம கூட போய்கிட்டே இருக்கலாமா. நம்ப முடியல இல்லையா? ஆனா இதுதான் உண்மை. சரி, கெத்தேல் சாஹிப்க்கு எப்படி கெத்தேல் சாஹிப் அப்படின்னு பேர் வந்தது தெரியுமா? ஆரம்ப காலத்துல அவர் டீ வித்துட்டு இருப்பாராம். அவரு டீ வித்துட்டு இருக்கும் போது கூட யாருக்கிட்டையும் ஒரு ரூபா வாங்க மாட்டாராம். அந்த பெட்டி இருக்கு இல்லையா, அந்த பெட்டியை தான் வச்சிருப்பாராம். அதுல சில பேர் காசு போடுவாங்க, போடாம கூட போயிடுவாங்களாம். அவர் டீ வைக்கும் போது கையில ஒரு கெட்டில் வச்சிருப்பாராம். அதனாலதான் அவருக்கு கெத்தேல் சாஹிப் அப்படிங்கிற பேர் வந்துச்சாம். அதுக்கப்புறம் ரோட்டு கடையில மீன் பொரிச்சு வித்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் ஹோட்டல் ஆரம்பிக்க ஆரம்பிச்சாராம். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
கெத்தேல் சாஹிப் கையில குடிச்ச டீ மாதிரி அவங்க அதுக்கப்புறம் குடிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு அவர் டீ கூட ரொம்பவே ருசியா இருக்குமா. கெத்தேல் சாஹிப் மாதிரி எல்லாருமே நல்லவங்களா இருக்க மாட்டாங்க இல்லையா? சில பேரு அவருக்கு காசு கொடுக்காமயே வருஷ கணக்கா அந்த கடையில சாப்பிடுவாங்களாம். இருந்தாலும் கெத்தேல் சாஹிப் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்களாம். சில பேரு பேப்பர் இருக்கு இல்லையா, அதை பிச்சு போட்டுட்டு போயிடுவாங்களாம் அந்த பெட்டிக்குள்ள. அப்பயும் கெத்தேல் சாஹிப் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்களாம். இன்னும் சில பேரு அந்த பெட்டியவே திருடிட்டு போயிடுவாங்களாம். அப்பயும் கெத்தேல் சாஹிப் ஒண்ணுமே சொல்ல மாட்டாராம். அவரு யாருக்கிட்டயுமே காசு கேட்க மாட்டாரு. அவரு கடை ஆரம்பிச்ச காலத்துல இருந்து அந்த பெட்டி மட்டும் தான். நம்ம கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ, எவ்வளோ போடணும்னு தோணுதோ அதை மட்டும் போட்டுட்டு போகலாம். அவரு ஒண்ணுமே கேட்க மாட்டாரு, எதையும் கவனிக்கவே மாட்டாராம். சரி, இப்போ நம்ம கெத்தேல் சாஹிப் பாய் எப்படி இருப்பாரு அப்படின்னு பார்ப்போமா? நல்லா ஏழரை அடிக்கு உயரமா இருப்பாராம். தாடிலலாம் மருதாணி தடவி இருப்பாராம். கட்டம் போட்டு லுங்கி கட்டிட்டு அது மேல ஒரு பெல்ட் வந்து போட்டிருப்பாராம். அவருடைய கையிலலாம் நிறைய முடி இருக்குமா. கிட்டத்தட்ட கரடியுடைய கரங்கள் மாதிரி தான் அவருடைய கையெல்லாம் இருக்குமா. யார்கிட்டயுமே எதுவுமே பேச மாட்டாராம். அவர் வந்து சாப்பாடு வச்சுட்டு போவாரு, அவ்வளவுதானா. இப்போ அவருடைய கடை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். ரொம்ப பெரிய கடைலாம் இல்லைங்க, குட்டியா தான் இருக்கும். ரொம்ப குட்டின்னு சொல்ல முடியாது. மூங்கிலால ஆன சேரு அதுதான் கடைக்குள்ள வந்து இருக்குமா. கேட்லாம் வந்து இருக்காதா, சாக்கு பர்தானா வந்து போட்டிருப்பாங்களா. காலையில பன்னெண்டு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் கடை இருக்குமா. ராத்திரி ஏழு மணில இருந்து பத்து மணி வரை கடை இருக்குமா. அவரு கடையை திறக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரும் மணிக்கணக்கா கெத்தேல் சாஹிப் அவருடைய கடை முன்னாடி காத்துட்டு இருப்பாங்களாம். அப்படி காத்துட்டு இருக்கும் போது பேப்பர் படிச்சுட்டு இல்லைன்னா காரசாரமான அரசியல் விவாதங்கள்லாம் நடக்குமா. சில சமயம் சண்டை கூட போடுவாங்களாம். ஆனா இதெல்லாம் நம்ம பாய் கடையை திறக்கிற வரைக்கும் தான். அவர் சாக்கு பர்தாவை தூக்கி போட்ட உடனே எல்லாரும் குடு குடுன்னு கடைக்குள்ள ஓடி போயிடுவாங்களாம். சரி, இப்போ கெத்தேல் சாஹிப்பை பத்தியும் அவரோட கடையை பத்தியான இன்ட்ரோடக்ஷன் பார்த்தாச்சு. இப்போ இந்த கதை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? இந்த கதை ஃபுல்லா இவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்காது. வேற ஒரு ஆள் கன்னியாகுமரியிலேருந்து படிக்கிறதுக்காக கேரளாவுக்கு ஒருத்தர் வந்து வருவாரு. அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல தான் இந்த கதை முழுக்க முழுக்க இருக்கும். அவருக்கும் கெத்தேல் சாஹிப்புக்கும் ஒரு தொடர்பு வந்து இருக்கும். ஆனா தொடர்பு இப்போதான் ஆரம்பிக்க போகுது. கன்னியாகுமரியில ரொம்பவே சாதாரண குடும்பம். சாதாரண குடும்பம் கூட சொல்ல முடியாது, வறுமையினால கஷ்டப்படுற குடும்பத்துலதான் இவர் வந்து பிறக்கிறாரு. அப்போ வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு ஸ்கூல் வந்து படிச்சு முடிச்சுறாரு. காலேஜ் படிக்கணும்னு நமக்கு ரொம்ப ஆசை. இவங்க அப்பா கிட்ட படிக்க வைக்க காசு இல்லை. அதனால உங்க அப்பா என்ன பண்றாங்கன்னா கேரளால இருக்கக்கூடிய அவங்க மாமா வீட்டுல போய் கொண்டு போய் விட்டுறாங்க.
இந்தாடா எப்படியாச்சும் பொழைச்சிக்கோ அப்படின்னு. சின்ன வயசுல அவங்க அப்பா தான் அந்த மாமாவை தூக்கி வளர்த்துருக்காரு. அதனால அந்த மாமாவுக்கு வேற வழியும் இல்லை. அந்த மாமாவுக்கு இவர் வந்து தங்கி படிக்கிறதுல விருப்பமா என்னன்னு தெரிய வரல. ஆனா அவங்க மாமிக்கு கண்டிப்பா விருப்பம் இல்லை அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியுது. எல்லாரும் சாம்பார் அப்பளம் சாப்பிடும் போது இவருக்கு மட்டும் அந்த சாப்பாடு கிடையாது. அலுமினி சட்டியில தண்ணி ஊத்துன சோறு தான். அவர் தான் வீட்டுல எல்லா வேலையும் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க வந்து இருப்பாங்க. அதுல மூத்த பொண்ணு ராமலட்சுமிக்கு கணக்கு சொல்லி கொடுக்கணும், ரெண்டு பொண்ணுங்களையும் பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போகணும். இந்த மாதிரி வீட்டுல எல்லா வேலையும் அவர் தான் செய்யறாரு. படிக்கிறது கூட அவருக்கு நேரம் இல்லை. சரி, காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும் இல்லையா? அப்பாவுக்கு லெட்டரும் எழுத முடியாது. ஏன்னா அப்பாவுக்கு ஊர்ல ரைஸ் மில்ல கணக்கு எழுதுற வேலை தான். அந்த சம்பளத்துல அவங்க குடும்பத்தையே நடத்த வந்து முடியல. என்ன பண்ணலான்னு இவருக்கு தெரியல. மாமா கிட்ட கேக்குறாரு. மாமா, உங்க அப்பா இங்க உன்னை தங்கி படிக்க தான் சொன்னாரே தவிர என்னை ஃபீஸ்லாம் கட்ட சொல்லல, என்னால முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு கடையில கணக்கு பிள்ளை கணக்கு எழுதுவாங்க இல்லையா, அந்த வேலைக்கு வந்து இவரு சேர்றாரு. காலேஜுக்கும் போகணும், வேலைக்கும் போகணும். இது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க எல்லா வேலையும் இவர் தான் பார்க்கணும், படிக்க வேற செய்யணும். என்ன பண்றதுன்னே அவருக்கு தெரியல. ரொம்ப கஷ்டப்படுறாரு. இதுக்கு மேலையும் அவர் தலையில ஒரு பெரிய குண்டு வந்து விழுது. என்ன தெரியுமா? அவங்க மாமி இருக்காங்க இல்லையா, அதாவது அத்தை, அவங்க இத்தனை நாள் அவர் அந்த வீட்டுல சாப்பிட்டதுக்கான காசை ஒரு கணக்கு மாதிரி நோட்ல எழுதி வச்சு அவர்கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாப்பா, இத்தனை நாள் நீ வீட்டுல நீ சாப்பிட்டல, அதுக்கான காசு அப்படின்னு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. என்ன மாமி சொல்றீங்க அப்படின்னு. ஆஹ் சும்மாவா சோறு போடுவாங்க, எனக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, நான் நாளைக்கு அதுங்களை கரை சேர்த்த வேணாமா, இப்ப நீ வேலைக்கு போறியே காசை கொடு அப்படின்னு கேக்குறாங்க. இவர் சொல்றாரு, மாமி நான் வேலைக்கு போற காசுல ஃபீஸே வந்து கட்ட முடியாத மாதிரி இப்படி சொல்றீங்களே அப்படின்னு. அதெல்லாம் தெரியாதுப்பா, எனக்கு இந்த காசு நீ கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியல. அந்த மாமி போட்ட அந்த பழைய சோறுக்கு ஒரு கணக்கே எழுதி வச்சிருக்காங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த மாமி, அப்ப நான் உன்னுடைய புக்கெல்லாம் கொடுத்து வச்சிரு, நீ காசை கொடுத்துட்டு புக்கெல்லாம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவரும் புக்கை கொடுத்துட்டு அந்த வீட்டை விட்டே போயிடுறாரு. கணக்கு எழுதுவார் இல்லையா, அங்கேயே தங்கிக்கிறாரு. சொல்லப்போனா அங்கே அவரு கொஞ்சம் நிம்மதியானா இருக்காரு. ஆனா ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவாரா. அதுக்கான காசு தான் இவர்கிட்ட இருக்கும். அது போக கோயில கொடுக்குற பிரசாதம் இருக்கு இல்லையா, அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இவருடைய மைண்ட்ல இருபத்தி நாலு மணி நேரமும் சோறு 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 அதை பத்தியான நினப்பு தான் இருக்கு. ரொம்பவே ஒல்லியாயிட்டாரு. கணக்கெல்லாம் எழுத முடியல, தலைலாம் சுத்துது. எப்போ பார்த்தாலும் சோறு தான் அவருடைய நினைவுல வந்து இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, குண்டான யாராச்சும் பார்க்கும்போது அவங்க எவ்வளவு சாப்பிடுவாங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாராம். ஒரு நாள் ரோட்ல அடிபட்டு கிடந்த ஒரு நாயை வந்து பாக்குறாரு. அதை பார்த்த உடனே இதை கொண்டு போய் தீ மூட்டி சுட்டு சாப்பிடலாமா அப்படின்னு கூட அவருக்கு தோணுது. அந்த அளவுக்கு அவருக்கு பசி. அவரால் பசியை தாங்கவே முடியல. கனவெல்லாம் சோறு தான் வந்து வருது. அப்போதான் அவரு கெத்தில் சாஹிப் அவருடைய கடையை பத்தி கேள்விப்படுறாரு. இவரால நம்பவே முடியல. சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்னு போறாரு. இருந்தாலும் அவருக்கு பயமா இருக்கு, தயக்கமா இருக்கு. நாலஞ்சு வாட்டி அந்த கடை வாசலே நின்னுட்டு ஓடி வந்துறாரு கடைக்குள்ள போகாம. அதுக்கப்புறமா சரி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு மூணு ரூபா சேர்த்து அந்த கடைக்கு முதல் தடவையா உள்ள போறாரு. கூட்ட கூட்டமா உள்ள ஓடி போய் மூலையில போய் உட்காந்துறாரு. அங்க தாமரை இலையில சாப்பாடு, தாமரை இலையில சோறு போட்டு மீன் குழம்பு கறி குழம்புலாம் ஊத்துறாங்க. சில பேருக்கு மீன் குழம்பு, சில பேருக்கு கறி குழம்பு. யார் யாருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கெத்தில் சாஹிப்க்கு நல்லாவே தெரியும் போல. இவரை பார்த்த உடனே என்னடா புதுசா அப்படின்னு சொல்லிட்டு பொரிச்ச கோழி காலு மீன் கறி எல்லாம் வைக்கிறாரு. நல்லா தின்னு அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு. இவர் சாப்பிட்றாரு. வாழ்க்கையில அப்படி ஒரு ருசியா அவர் நாக்கு கேள்விப்பட்டதே இல்லை. உலகத்தையே மறந்து போறாரு. உலகத்துல இப்படி ருசியான சாப்பாடு இருக்காது அப்படின்னு அவருக்கு தெரிய வருது. நல்லா சாப்பிட்றாரு. நல்லா சாப்பிட்றாரு, வயிறு முட்டை. அதுக்கப்புறம் மறுபடியும் கெத்தேல் சாகிப்பு மீன் கொழுப்பை வச்சுட்டு மீன் கொழுப்பானோ தின்னுடா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இவரால் சாப்பிடவே முடியல. வயிறு ரொம்பவே ஃபுல்லாயிடுச்சு. அவர் மறுபடியும் வந்து வந்து சாப்பாடு வைக்கிறாரு. ஐயையோ வேண்டாம் அப்படின்னு வந்து தடுக்கிறாரு. அவர் கையில ஒரு போடு போடுறாரு. சோறை தடுக்கிறியா, வாரி தின்னுடா அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு. இவர் பயத்திலே சாப்பிடுறாரு. எங்க எந்திரிச்சா அடிச்சிருவாரோ அப்படின்னு பயந்துட்டு வேக வேகமா சாப்பிடுறாரு. ஏன்னா கெத்தேல் சாஹிப்க்கு சாப்பாடை வேஸ்ட் ஆனா பிடிக்கவே பிடிக்காது. இவருக்கு ஒரே பயம். ரெண்டு ரூபாயே அதிகமா சாப்பிட்டுட்டாரு. ரெண்டு ரூபானா இவர் கையில இருக்கு, என்ன பண்றது அப்படின்னே தெரியல. வேகமா அந்த பெட்டி கிட்ட போறாரு. பெட்டியில காசை போட்டுட்டு எங்கோ அவர் திட்டுவாரோ, யாராச்சும் நம்மளை பாத்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. காதெல்லாம் கூர்மையா இருக்கு, யாராச்சும் கூப்பிட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காரு. அவருடைய முதுகுலாம் காதா கண்ணா அவருக்கு வந்து இருக்கு. ஆனா நோட் பண்றாரு, நிறைய பேரு கொஞ்சம் காசு தான் போடுறாங்க, சில பேர் காசு போடாமலே போடுறாங்க. ஆனா அவருக்கு பயமா இருக்கு. மெதுவா அப்படியே கடையை விட்டு வராரு. ரொம்பவே பயமா இருக்கு, எங்க யாராச்சும் கூப்பிட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கடையை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. யாருமே இவரை கூப்பிடல. வேகமா ஓடியே போறாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாளைக்கு அந்த கடை பக்கமே அவரு போகவே இல்லை. இப்போ அவர் நினைப்பு பூரா அந்த கடை மேலதான். ருசி நாக்குல ஒட்டிக்கிச்சு இல்லையா, எப்படா மறுபடியும் அந்த சாப்பாடை சாப்பிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்காரு. அவருடைய கனவெல்லாம் அந்த கடை, அந்த மீன் குழம்போ பொரிச்ச கறியும் கோழி காலும் தான் வந்துட்டே இருக்கு. சரின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு மூணு ரூபாயை சேர்த்துட்டு மறுபடியும் கடைக்கு வந்து போறாரு. கடைக்கு போனக்கப்புறம் எப்பயும் போல கெத்தேல் சாஹிப் எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கிறாங்க. இவரை பார்த்த உடனே அடையாளம் தெரிஞ்சிருச்சு போல. அதனாலதான் அவருக்கு ரொம்பவே பிடிச்ச கோழி காலு மீன் கறியெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்போதான் இவருக்கு தெரியுது நம்மளை அடையாளம் கண்டுட்டாங்க போல அப்படின்னு. இருந்தாலும் அந்த தயக்கம் வந்து இருக்கு. உண்டியல்ல அந்த காசை போடும்போது மூணு ரூபாய் தான் இருக்கு இல்லையா, தயங்கிட்டே போய் போடுறாங்க. அப்பயும் யாரும் அவங்கள ஒண்ணுமே கேட்கல. கடையை விட்டு வெளியே வந்துடுறாரு. மறுபடியும் கடைக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு காசை சேர்த்து வைக்கிறாரு.
இப்போ அவர்கிட்ட ஏழு ரூபாய் இருக்கு. ஆனா ஏழு ரூபாயையும் சாப்பிட்றதுக்காக செலவழிக்க முடியாது. ஏன்னா இதுதான் அவருடைய பாதி சம்பளமே. மாமி கிட்ட நோட்டு புத்தகம்லாம் வாங்கணும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபீஸ் கட்டணும், இப்படி அவருக்கு நிறைய வேலை இருக்கு இல்லையா? அதனால சரி கொஞ்சம் ரூபாய்க்கு மட்டும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போறாரு. நல்லா சாப்பிட்றாரு. வழக்கம் போல இவருக்கு பிடிச்ச சாப்பாடுலாம் கொண்டு வந்து கெத்தேல் சாஹிப் வைக்கிறாரு. அந்த பெட்டிக்குள்ள காசு போடும் போது இவரே அறியாம ஏழு ரூபாயும் பெட்டிக்குள்ள போட்டுட்டு வெளியே வந்துறாரு. இவருக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. பாதி சம்பளத்தை போட்டுட்டோமே, இனிமேல் என்ன பண்றது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. என்ன பண்றதுனே தெரியல. தண்டவாளத்துல தலையை வச்சு செத்துடலாமா கூட இவருக்கு வந்து தோணுது. அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. என்ன பண்றதுனே தெரியல. எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான காரியம் பண்ணியிருக்கோம், ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அரை மாசம் சம்பளம் செலவழிச்சிருக்கோமே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாரு. ரொம்ப ரொம்ப அவர் அவரே திட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் முடிவு போறாரு, சரி இந்த ஏழு ரூபாய் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இந்த ஏழு ரூபாய் தீர்ற அளவுக்கு நம்ம அந்த கடையில சாப்பிட்றலாம். அதாவது ஏழு ரூபாய்க்காக ஏழு ரூபாய் வரைக்கும் அந்த கடையில நம்ம வந்து சாப்பிட்றலாம், இனிமேல் காசு போடாம அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாரு. மறுபடியும் அந்த கடைக்கு வந்து அவர் வந்து போறாரு. நல்லா சாப்பிட்றாரு. முதல் தடவையா காசு போடாம வெளியே வர்றதுக்காக பிளான் பண்றாரு. பயந்துகிட்டே இருக்காரு. ஆனா வெளியே வந்துட்டாரு. யாருமே அவரை ஒண்ணுமே கேட்கல. கெத்தேல் சாஹிப்பும் ஒண்ணுமே கவனிக்கல. இவருக்கு அப்போ ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அவன பெரிய இவனா, ஏதோ தர்மத்துக்கு கட்டுப்பாடு நிறைய பேரு அந்த பெட்டில நல்லா காசு போடுறாங்க, அதனால வீடு சொத்துலாம் அவனுக்கு வந்து இருக்கு, பெரிய இவன் அவனுக்கு நினப்பு. சரி இனிமேல் ஃப்ரீயா வேணா சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு கோவம் வந்துருது. அந்த கடையில ஃப்ரீயா அடுத்தடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு, ஒரு ரூபா கூட அந்த பெட்டியில போடாம. இருந்தாலும் கெத்தேல் சாஹிப் அவரை ஒண்ணுமே கேட்கறதே கிடையாது. வழக்கம் போல அவருக்கு பிடிச்ச சாப்பாடா கொண்டு வந்து வைக்கிறாரு. இவருக்கு கண்ணுலாம் கலங்குது. அப்போதான் அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. கெத்தேல் சாஹிப் சாதாரண ஒரு மலபார் பாய் கிடையாது, அவர் வந்து ஒரு ஜின் தேவதை, மலபார் ஜின் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இது வந்து என்னுடைய அன்னையின் கரங்கள் அப்படின்னும் அவருடைய கரடி கரங்களை பார்த்து நினைச்சுக்கிறாரு. யாருமே அவருக்கு இப்படி சாப்பாடு போட்டதே இல்லையா. அவங்க அம்மா கூட. அவங்க அம்மா வீட்டுல சாப்பாடு வைக்கும் போது கூட ஒரு கண் பானை இருந்துகிட்டே இருக்குமா. பானையில எவ்வளவு சோறு இருக்கு அப்படின்னு அள்ளிலாம் வைக்க மாட்டாங்களா. அப்படியே கொஞ்சம் எடுக்கும் போது கரண்டியை கொஞ்சம் கொட்டிட்டுனா சாப்பாடு வந்து வைப்பாங்களாம். குழம்பு கேட்டா கூட சொட்டு சொட்டாதான் ஊத்துவாங்களாம். அவங்க அம்மாவை குறை சொல்ல முடியாது, அவங்க வீட்டுல அவ்வளோ வறுமை. இவர் மாதிரி யாருமே அவருக்கு சாப்பாடு போட்டதில்லை. என்னுடைய அன்னையின் கரங்கள் அப்படின்னு இவர் உணர்ச்சி வசமா ஆறாரு. அன்னையிலிருந்து ஒவ்வொரு நாளும் கெத்தேல் சாஹிப் கடையில இலவசமா சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அது என்னோட அம்மா கடை தான் இல்ல, என்னோட அம்மாவோட கரங்கள்னால அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாள் தெரியுமா, அஞ்சு வருஷம் டெய்லி அஞ்சு வருஷம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேளையும் இலவசமா சாப்பிட ஆரம்பிக்கிறாரு, ஒரு வா கூட கொடுக்காம. அந்த ஒரு வேளை சாப்பாடே இவருக்கு போதுமானதா இருந்தது. இவரு பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான் படிச்சாரு. படிச்சு முடிச்சு எம்ஏயும் படிக்கிறாரு. அந்த அஞ்சு வருஷமும் கெத்தேல் சாஹிப் கடையில டெய்லி சாப்பிட்றாரு. கெத்தேல் சாஹிப்பும் இவருக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆனா ஒரு நாள் கூட இவர்கிட்ட பேசவே மாட்டாராம். தின்னுடா நல்லா தின்னு அப்படின்னு சாப்பாடு வச்சுட்டுனா போவாரே தவிர எதுவுமே யார்கிட்டயுமே பேசவே மாட்டாரு. உண்மையிலே இவர் நல்ல மார்க் எடுத்தனால அங்கேயே இவருக்கு வந்து நல்ல வேலையும் கிடைச்சிருச்சு. சரி கெத்தேல் சாஹிப்ட்ட சொல்லலாம் அப்படின்னு அவர் கடைக்கு சாப்பிட போறாரு. சாப்பிடும் போது கெத்தேல் சாஹிப்புக்கும் வந்து சாப்பாடு வைக்கிறாரு. இன்னொரு தடவையாச்சும் பாருங்க அப்படின்னு ஏங்குறாரு. ஆனா கெத்தேல் சாஹிப் அவரை கவனிக்கவே இல்லை. அவர் தான் யார்கிட்டயும் பேச மாட்டார் இல்லையா, எப்பயும் போல சாப்பாடு மட்டும் வைக்கிறாரு. அவர்கிட்ட சொல்லணும், என்னோட தாயிட்ட சொல்லணும், எனக்கு சோறு போட்டவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு அவர் ஏங்குறாரு. ஆனா அவர் ஒரு தடவை கூட அவரை பார்க்கவே இல்லை. இவருக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சரி அவ்வளவுதான் இவரு, இவரை பொறுத்த வரைக்கும் எல்லார் வயிறும் நிரப்பணும் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு போயிடுறாரு. அம்மா அப்பா கிட்ட எல்லாம் சொல்றாங்க. அவங்க பெருசா சந்தோஷப்பட்டாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அம்மாவுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு முகம். அம்மா ஒன்றும் சொல்லல அவ்வளவா. சரி சரி ரொம்ப ஆடாத, ஆடினவங்களா இப்ப எப்படி இருக்காங்கன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையை தான் சொல்றாங்க. அவங்க அத்தை இருக்காங்க இல்லையா, அவங்க மாமா வந்து இறந்து போயிடுவாங்க. அவங்க அத்தை குடும்பம் ரொம்பவே வறுமையில வந்து இருக்கும். அத்தை வந்து தவிடு வித்து தான் வந்து அவங்க ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா வந்து சரி எவ்வளவு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவர் சொல்றாரு சம்பளத்தை. அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியம். ஏன்னா அவங்க அப்பா இத்தனை வருஷமா மாசம் வெறும் இருபது ரூபாய் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. ஆனா இவருக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா? இருநூறு ரூபா ஒரு மாசத்துக்கு அவருடைய சம்பளம். அவங்க குடும்பமே ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருச்சு. தம்பி மட்டும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணா அப்ப நீ தூரம் மாதிரி இங்கிலீஷ் பேசுவல்ல, இங்கிலீஷ்னா பாடம்லாம் எடுப்பல அப்படின்னு சொல்லிட்டு தம்பி மட்டும் நல்லா சந்தோஷப்படுறாங்க. இவர் வந்து அவருடைய மாமா வீட்டுக்கு வந்து போறாரு. அந்த மாமியும் ரெண்டு பொண்ணுங்களையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாமி வந்து வீட்டுல இருக்க மாட்டாங்க, வெளியே போயிருப்பாங்க. மூத்த பொண்ணு ராமலட்சுமி இருக்கா இல்லையா, அவ தான் வந்து பக்கத்து வீட்டுல போய் காஃபி பொடியோ ஜீனியோ எதையோ கடன் வாங்கிட்டு வந்து ஒண்ணு போட்டு வந்து இவர்கிட்ட கொடுப்பா. அம்மா வெளியே போயிருக்காங்கன்னு சொல்லுவா. இவர் அதை குடிச்சிட்டு டேபிள் மேல பத்து ரூபா வச்சுட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அம்மா வந்துருவாங்களே பாத்துட்டு போங்க அப்படின்னு ராமலட்சுமி சொல்றா. இல்ல நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துருவாரு. அப்போ வந்துட்டு இருக்கும் போது ரோட்ல அந்த மாமியை வந்து பாப்பாரு. அந்த மாமி, ஏலே மக்கா எப்படில இருக்க, நீ நிலைமைய பாருல, நான் இப்படி ஆயிட்டேனே அப்படின்னு ரொம்பவே புலம்புவாங்க. அது மட்டும் இல்லாம உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு இருந்தேன், நம்ம ராமலட்சுமியை கட்டிக்கல, நான் தாலும் உனக்கு சோறுலாம் போட்டு வளர்த்தேன், ஒரு காலத்துல டெய்லியும் உனக்கு சோறு போட்டேனே, மறந்துட்டியா, மறந்துடாதல, உன்னை விட்டா யாரு இருக்கா ராமலட்சுமிய கட்டிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இவர் ஒண்ணுமே சொல்லாம வந்துருவாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அம்மா வந்து இவருக்கு வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதுவாங்க. இங்க பாரு, அவ வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து பேசிட்டு இருந்தா நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, புரிஞ்சுக்கோ, ஏதோ அந்த குட்டி கல்யாணத்துக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு காசு கொடுத்துருவோம், நமக்கு அது வேண்டாம். இப்போ நிறைய இடத்துல இருந்து உன்னை கேக்குறாங்க, நல்லா செய்வாங்க, பொண்ணு பார்க்கட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. இவருக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இவர் வந்து நினைச்சு பாக்குறாரு, அத்தை எப்படிலாம் பண்ணியிருக்கா, ஆனா இப்படி போய் நம்மள கேக்குதேன்னு சொல்லிட்டு இவர் கோவமாவும் இருக்கு, கசப்பாவும் இருக்கு, ஒரே குழப்பமா அவருக்கு வந்திருக்கு. என்ன பண்றேனே தெரியல. அடுத்த நாள் காலையில அவங்க அம்மாவுக்கு லெட்டர் எழுதுறாரு. தெளிவா இருக்காரு. அப்போதான் லெட்டர் எழுதுறாரு. சரி நல்லா படிச்ச பொண்ணா பாரு அப்படின்னு லெட்டர் எழுதுறாரு. இவரு சீட்டு போட்டிருப்பாரு மாசம் மாசம் ஐநூறு ரூபாய் கட்டி வர சம்பளத்துல. அப்போ மொத்தம் காசு பதினாறாயிரம் ரூபாய் சீட்டு பணத்தை இவர்கிட்ட கொடுப்பாங்க. அவ்வளவு காசை வாழ்க்கை அவர் பார்த்ததே இல்லை. அதை வச்சு ஒரு நிலைமே வந்து வாங்கலாம். இவருக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியல. முதல் முறையா அவ்வளவு காசை வந்து கையில வந்து தொடுறாரு. என்ன பண்றாரு, நேரா கெத்தேல் சாஹிப் கடைக்கு போறாரு. அந்த பெட்டியில காசை வந்து போட ஆரம்பிக்கிறாரு. பெட்டி நிறைஞ்சு போச்சு. இன்னொரு பெட்டி கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. கெத்தேல் சாஹிப், ஏலே இன்னொரு பெட்டி எடுத்துட்டு வைடா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பெட்டியை எடுத்து வைக்கிறாங்க. அந்த பெட்டிக்குள்ள காசை போட்டுட்டே இருக்காரு. போட்டுட்டு வந்து உட்காராரு. அப்பையும் கெத்தேல் சாஹிப் முகத்துல எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. எப்பயும் போல இவருக்கு சாப்பாடு வந்து வச்சுட்டே இருக்காங்க. சரி, எனக்கான கரங்கள் இது, இந்த கரங்கள் தான் எனக்கு சொந்த போல, அவர்கிட்ட இருந்து நம்ம எதையும் எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டு எப்பயும் போல நல்லா சாப்பிட்றாரு. அப்போ வேற ஒரு இடத்த வந்து பாக்குறாரு. அதாவது அந்த கடையிலேயே வேறொரு சின்ன பசங்க வந்து இருக்காங்க, ரெண்டு பசங்க. அந்த ரெண்டு பசங்களுக்கு கெத்தேல் சாஹிப் சாப்பாடு வச்சுட்டு இருக்காரு. நல்லா தின்னுடா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்காரு. அவரை பாக்குற மாதிரி, சின்ன வயசுல அவரை பாக்குற மாதிரி இவருக்கு இருக்கு. நல்லா தின்னுடா அப்படின்னு சொல்லிட்டு மீன் கறியும் பொரிச்ச கோழியும் வந்து வைக்கிறாரு. அந்த பசங்களும் நல்லா சாப்பிட்றாங்க. அவருக்கு பயந்துட்டு நல்லா சாப்பிட்றாங்க. இவர் வந்து அமைதியா வீட்டுக்கு வந்து வந்துறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவருடைய மாமா பொண்ணு ராமலட்சுமிய கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இதோட இந்த கதை முடிஞ்சு போயிடும். அறம் சிறு கதையில எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கதையில இதுவும் வந்து ஒண்ணு. தானத்துல சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைக்குமே வாழ்க்கையில நமக்கு அன்னமிட்டவங்க நம்ம மறக்கவே கூடாது. அதைத்தான் இந்த கதையை வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாம கெத்தேல் சாஹிப் மாதிரி ஒரு உன்னதமான மனிதரை பத்தியும் இந்த கதையை வந்து சொல்லுது. கண்டிப்பா எல்லாரும் படிச்சு பாருங்க. படிக்கும்போது நல்ல ஃபீல் கிடைக்கும். நான் ஃபுல்லாலாம் சொல்லலை, ஆனா படிக்கும் போது ஒரு நல்ல ஃபீல் வந்து கிடைக்கும். கண்டிப்பா நீங்க படிச்சு பாருங்க. இந்த கதையை வந்து புக்கா பெருசாலாம் இருக்காது, குட்டியா தான் இருக்கும். ஒரு மணி நேரத்துக்குள்ளே படிச்சு முடிச்சிடலாம். கண்டிப்பா படிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.